இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷாவும் நெருக்கடி கொடுத்து கொண்டிருப்பதால் பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியிலிருந்து கலட்டி விட்டுவிட்டு காங்கிரஸ் மற்றும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்து விட்டார் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக விளக்க இருக்கிறோம். அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்த நாளிலிருந்து அவர்களுக்குள் ஏழாம் பொருத்தம் எட்டாத உறவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதிமுகவோடு கூட்டணி வைத்த பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவின் உள் விவகாரங்களில் மூக்கை நுழைக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கடுமையான முடிவெடுத்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டவர்களை எக்காரணத்தை கொண்டும் அதிமுகவில் சேர்க்க மாட்டோம் என்று உறுதியான முடிவில் இருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அவர்களை அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்று நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நயினார் நாகேந்திரன், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது விலகிய ஓ பன்னீர்செல்வத்தை டெல்லிக்கு அழைத்து சென்றிருக்கிறார். டெல்லிக்கு அழைத்து சென்றதற்கு பிறகு ஓபிஎஸ்ஐ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நெருக்கடி கொடுக்கிறது. பொறுத்து பொறுத்து பார்த்த எடப்பாடி பழனிசாமி இனியும் தாங்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுமொத்தமாக அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள விரும்புகிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி தொடர்ந்தால் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் குறைந்துவிடும். சொல்ல போனால் அதிமுக மீண்டும் ஒரு தோல்வியைத்தான் சந்திக்கும். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தால் அதிமுக கூட்டணிக்கு வேறு எந்த கட்சிகளும் வருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டு விட்டு தமிழக வெற்றி கழகம் இப்பொழுது வளர்ந்து விட்டது. தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறது. அவர்களுக்கு கிட்டத்தட்ட 15% வாக்கு வங்கி இருப்பதாக பல சர்வேக்கள் கூறுகிறது. ஆகவே தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நடிகர் விஜய்க்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை தருவதற்கும் எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார் என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது.
அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அதிகமான தொகுதிகளை கேட்கும், அவற்றை பேச்சுவார்த்தையில் எப்படியாவது சமாளித்துக் கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பதாகவும் அதற்கான திட்டங்களை தீட்டியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் கூட்டணி அமைப்பதில் அதிமுக சுணக்கமாக இருக்கிறது, அதிமுக பின்தங்கி இருக்கிறது. ஆகவே கூட்டணியை இப்பொழுதே இறுதி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியை அவருடைய கட்சியின் பொதுக்குழுவில் கேட்டபொழுது எடப்பாடி பழனிசாமி சென்ற தேர்தலுக்கு ஒரு மாதம் இருக்கும் பொழுதுதான் கூட்டணியை இறுதி செய்வோம், ஆகவே கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக கூட்டணியை முடிவு செய்து விடுவோம், வெற்றி அதிமுகவிற்குத்தான் என்று சொல்லியிருக்கிறார். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியை எடப்பாடி பழனிசாமி கலட்டி விட்டு விட்டால் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்களோடு காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே அதிமுகவில் இணைவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. திமுகவில் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டில் காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே காங்கிரசும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற இந்த நேரத்தில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் தயவில் இருக்கின்ற அன்புமணி அவர்கள் எங்கே போவார்? தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோடு கூட்டணி வைத்து விட்டால், காங்கிரசும் அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்து விட்டால், பாரதிய ஜனதா கட்சி கிழித்த கோட்டை தாண்டாமல் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்வதற்கு கூட தயங்கி கொண்டிருக்கின்ற அன்புமணி அவர்கள் வேறு எந்த கூட்டணிக்கு போவார்? அவருடைய நிலைமை என்னவாகும்? அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அன்புமணி அவர்களை ஏற்றுக்கொள்வாரா? அல்லது அன்புமணியை பற்றி கவலைப்பட வேண்டாம், அன்புமணியிடம் வாக்கு வங்கி இல்லை, பெரியவர் மருத்துவர் ஐயாவிடம் தான் வாக்கு வங்கி இருக்கிறது என்று அவரோடு கூட்டணி பேசி அதிமுக, தவெக மற்றும் காங்கிரஸ் இவர்களோடு மருத்துவர் ஐயாவின் பாமகவும் இணையுமா? அப்படி இணைந்தால் அன்புமணி நிலைமை என்னவாகும் என்ற கேள்விக்குறி இருக்கிறது. ஆகவே என்ன நடக்க போகிறது என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.